Chintadripet மீன் மார்க்கெட் சென்னையில் ஒரு ஃபேமஸான மீன் மார்க்கெட். சிந்தாதிரிப்பேட்டை மீன் மார்க்கெட்டுக்கு 3 என்ட்ரன்ஸுங்க இருக்குது. 2 என்ட்ரன்ஸ்க்கு மெயின் ரோட்லேயும் ஒரு என்ட்ரன்ஸ் சைட்லேயும் இருக்குது. Chintadripet மீன் மார்க்கெட் காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்கு அப்புறமா இதுதான் ஃபேமஸான ஒரு மீன் மார்க்கெட். இந்த மீன் மார்க்கெட்டில் எல்லா வகையான மீன்களும் கிடைக்கும். சிந்தாதிரிப்பேட்டை மீன் மார்க்கெட்டில் காத்தால 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கே மீன்களை ஹோல்சேல்லையும் விற்கிறாங்க, ரீட்டைல்லையும் விற்கிறாங்க. சிந்தாதிரிப்பேட்டை மீன் மார்க்கெட்டில் மீன்களோட விலை ரொம்ப கம்மியாகவே இருக்கும். சிந்தாதிரிப்பேட்டை மீன் மார்க்கெட்டில் மீன்களோட வரவுக்கு ஏற்ற மாதிரி மீன்களோட விலை இருக்கும். இந்த மீன் மார்க்கெட்டில் ஈவினிங் கூட மீன் கிடைக்கும். தெருவில் மீன் விற்கிற வியாபாரிங்கெல்லாம் கூட இங்கே மீன் வாங்குறாங்க.
Chintadripet மீன் மார்க்கெட்டில் மீன்களை வெட்டுறதுக்கு தனியாக இடம் இருக்குது. இந்த மீன் மார்க்கெட்டுக்குள்ளேயே ஆட்டுக்கறி கடைகளும் இருக்குது. இங்கே மீன் மார்க்கெட்டுக்கு வெளியில் இருக்கிற ரோட் சைட்லேயும் மீன்கள் விற்கிறாங்க.